கான்ராட் சங்மா பாஜக மேலிடத்தில் மத்தியிலும் மாநிலத்திலும் பேசிவிட்டதாகவும், ஆனால் மணிப்பூரில் நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களை தடுப்பதற்காக தங்களுடைய கட்சி மிகப்பெரிய அளவில் உறுதுணையாக இருக்கும் என்று கூறியும், அதற்கான பல படிக்கட்டுகள் வழித்துணையாக இருந்தும் கூட அங்கிருக்கக்கூடிய முதலமைச்சர் பைரேன் சிங்கால் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாமல் மீண்டும் நிலைமை மோசமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் தங்களுடைய ஆதரவை அல்லது தாங்கள் கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவிலிருந்து வணக்கம். மேகாலயாவினுடைய முதலமைச்சரான கான்ராட் சங்மா மணிப்பூரினுடைய பாஜகவிற்கு, குறிப்பாக பைரேந்தர் சிங் முதலமைச்சராக இருக்கக்கூடிய பாஜகவிற்கு தங்களுடைய கட்சி NPP இனிமேல் ஆதரவு அளிக்காது, அதாவது கூட்டணி கட்சியிலிருந்து பின்வாங்குகிறது என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். கான்ராட் சங்மா பாஜக மேலிடத்தில் மத்தியிலும் மாநிலத்திலும் பேசிவிட்டதாகவும், ஆனால் மணிப்பூரில் நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களை தடுப்பதற்காக தங்களுடைய கட்சி மிகப்பெரிய அளவில் உறுதுணையாக இருக்கும் என்று கூறியும், அதற்கான பல படிக்கட்டுகள் வழித்துணையாக இருந்தும் கூட அங்கிருக்கக்கூடிய முதலமைச்சர் பைரேன் சிங்கால் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாமல் மீண்டும் நிலைமை மோசமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் தங்களுடைய ஆதரவை அல்லது தாங்கள் கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவிலிருந்து ஒட்டுமொத்தமாக விலகுகிறோம் என்று கான்ராட் சங்மா கூறியிருக்கிறார். ஏற்கனவே மணிப்பூரில் கலவரம் மிக மோசமான நிலையில் இருந்து கொண்டிருந்தது. அதன் பின்பு சிறிதளவு அமைதி வந்த நேரத்தில் மீண்டும் பெரிய அளவிற்கு கலவரம் மீண்டும் மூண்டிருக்கிறது. குறிப்பாக அங்கிருக்கக்கூடிய பாஜக எம்எல்ஏக்கள் வீட்டில் முற்றுகையிட்டு அங்கே போராட்டம் நடத்தி அங்கிருக்கக்கூடிய வீடுகளை தீ வைத்து எரித்து போன்ற மிகப்பெரிய கலவரங்கள் அங்கே அரங்கேறி வருகின்றன. இதை அனைத்தையும் சமாதானமான முறையில் பேச்சுவார்த்தை மூலமாக பேசி தீர்த்து அதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்று பார்த்து மணிப்பூரை அமைதி மாநிலமாக மாற்றுவதற்கு பல வேலைகளுக்கு நாங்கள் கூட்டாக செயல்பட்டுக் கொண்டிருந்தோம் என்று NPP கட்சி சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அங்கிருக்கக்கூடிய முதலமைச்சர் பைரேன் சிங் பொம்மை போல இருந்து கொண்டிருக்கிறார் என்று அனைவரும் கூறுவது போலதான் சாங்மாவும் சொல்கிறார். அவர் சொல்லும் பொழுது, குறிப்பாக பைரேன் சிங்கிற்கு எங்களுடைய ஆதரவு கிடையாது, இந்த பிரச்சனைகள்லாம் முடிந்து மீண்டும் நாங்கள் பாஜகவிற்கு ஆதரவு அளிப்பதற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறோம். ஆனால் அங்கிருக்கக்கூடிய முதலமைச்சர் பைரேன் சிங்கை மாற்றி வேறு ஒரு தலைமை அங்கே வந்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனைகளை சரி செய்ய முடியும் என்று கான்ராட் சங்மா கூறுகிறார். அதோடு மட்டுமல்ல, பொம்மை போல இருக்கக்கூடிய பைரேன் சிங்கினுடைய ஆட்சி ஏன் கவிழ்க்காமல் இப்பொழுது வரையிலும் அது நிலை நிற்கிறது என்ற கேள்வியும் முன்னால் இருக்கிறது. அமித்ஷா தேர்தல் பிரச்சாரத்தை விட்டுவிட்டு டெல்லிக்கு ஓடோடி சென்ற காரணமெல்லாம் மணிப்பூர் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி அமைதியாக மாற்றலாம் அல்லது எப்படி அதற்கு தீர்வு காணலாம் என்று. ஆனால் அமித்ஷா ஒரு வருடமாக அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரவோ அல்லது பிரதமர் இதை பற்றி பேசவோ மணிப்பூருடைய நிலைமையை குறித்து ஆராயவோ யாரும் தயாராக இல்லை. கூட்டணி கட்சிகளுடன் ஆதரவுடன் அங்கே ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பாஜக தற்போது தங்களுடைய கூட்டணி கட்சியிலிருந்து NPP போன்ற மிகப்பெரிய அளவிலான ஒரு கட்சி, மாநில கட்சி விலகுகிறது என்றால் பாஜகவிற்கு அது பேரிடியாக இருக்கும். ஆனால் சங்மா சொல்வது போன்று வேறு ஒரு தலைமை வந்தால் வரும் காலத்தில் வேண்டுமென்றால் கூட்டணியில் இருப்போம் என்று சங்மா கூறியிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.